வணக்கம். செய்திகள் வாசிப்பது விஜயன். வடமங்கலம் கிராமத்தில் கடும் வெயிலின் வாட்டி வதைத்த நிலையில் திடீரென சாரல் மழையால் வெப்பம் சற்று தணிந்தே காணப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள வடமங்கலம் கிராமத்தில் இன்று காலை முதல் கடும் வெப்பம் வாட்டி வதைத்த அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்திரி வெயில் தொடங்கி இருக்கும் நிலையில் இன்று மாலை ஐந்து முப்பது மணி அளவில் கொளுத்தும் வெயிலில் சாரல் மழை திடீரென பொழிந்தது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் மழை வரும் என்று எதிர்பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் மழை வெயிலுடன் கூடிய நிலையில் பெய்த சாரல் மழையால் சற்று நேரமே பெய்து இதனால் மக்கள் எதிர்பார்த்த மழை வராமல் போனதால் முகம் சுளித்து இந்த மழை சூட்டை தணிக்கவா அல்ல வெப்பத்தை அதிகரிக்கவா என வேதனையுடன் கூறுகின்றனர். காரிமங்கலம் வட்டம் அனுமந்தபுரம் பகுதியில் இன்று மாலை ஆறு மணி அளவில் ஆலங்கட்டியுடன் கனமழை பெய்ததால் அப்பகுதி மக்கள் ம மகிழ்ச்சி அடைந்தனர். வானிலை செய்திகள். சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களில் அடுத்த மூணு மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறுகின்றது.